நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மிகவும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஜெயராமன் என்ற ஒரு ரெட்டியார் மூலியமாக சில ஒன்றிய செயலாளர்களுக்கு, நகராட்சி செயலாளருக்கு பத்து லட்ச ரூபா, பதினஞ்சு லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா அப்படிங்கிறது மாதிரி அவங்க பணப்பட்டுவாடாலாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் வந்து தங்கமணி அவர்களையும் புகார் போயிருக்கு. ஏற்கனவே ஒரு கோடி ரூபா பணம் திருச்சியில் மாட்டினது வந்து அதிமுகவில் இருந்தவர்களே அதை வந்து ரகசியமாக சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. சரி, எது எப்படி போனாலும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்த பு புரட்சி ஏற்பட்டு போச்சு, கிளர்ச்சி ஏற்பட்டு போச்சுன்னு நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம சொல்லிட்டு வரோம். அது உண்மையா இல்லை நான் வந்து பெருமைக்கு சும்மா பேசுகிறேன்னா அல்லது வந்து நம்ம சேனலுக்காண்டி, அதெல்லாம் கிடையாது. உண்மையாகவே நம்ம அதிகமாக மற்ற தொகுதிகளை விட பெரம்பலூரை வந்து அதிகமாக எதுக்கு மையப்படுத்தி பேசுகிறோம்னா, இங்கே பெரம்பலூரில் தமிழ் குடிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. பெரம்பலூரில் வந்து இந்த அளவுக்கு நம்ம பேசுகிறோம்னா பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள manachanallur, lalgudi, குளித்தலை, முசிறி இப்படி நாலு சட்டமன்ற தொகுதிகள், துறையூர் உட்பட அஞ்சு சட்டமன்ற தொகுதி வருது. கரூர்லேருந்து ஒரு தொகுதி வருது. அப்போ இந்த திருச்சி நான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சட்டமன்ற தொகுதி தான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே போகுது. இப்போ இந்த திருச்சி மாவட்டத்துக்குள்ளே வந்து தமிழர்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கல. ரெட்டியாருக்கு வந்து மாவட்ட அறங்காவல் குழு தலைவர் கொடுத்துருக்காங்க. மண்ணச்சநல்லூரில் ஒன்றிய செயலாளருங்கிற பதவி வந்து இளங்கோவனுக்கு எடுத்துட்டு அவருக்கு வந்து இன்னும் மீதி இருக்க ரெண்டு ஆண்டில் வந்து சம சமயபுரத்தில் அறங்காவல் குழு தலைவர் கொடுத்துருக்காங்க பேரளவுக்கு. அதுவும் அதிகாரமற்ற நிலைமையில் அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அப்போ தமிழ் குடிகளுக்கு எந்த விதமான அரசியல் அதிகாரமும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். அந்த செய்தியின் எதிரொலியாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் முன்னாள் வனத்துறை அமைச்சரோட மகன் கருணராஜாவை ஏற்றி நீ ஓட்டு கேளுப்பா அப்படின்னு சொல்லி, நான் வந்து முத்தரையருக்கு எப்போதுமே நான் ஆதரவாக இருப்பேன், முத்தரையருக்குன்னு ஒரு நிலைமை வரும்போது முத்தரையருக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கே நேரு அவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் வருது, இதன் பிறகாவது நீங்கள் வந்து உங்கள் மகன் ஜெயிக்கிறாரு தோக்குறாருங்கிறதெல்லாம் வேற விஷயம், அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போகலை. ஆனால் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு போச்சு மக்கள் மத்தியில், சந்திரமோகனை ஜெயிக்க வைக்கணுங்கிற ஒரு கிளர்ச்சி வந்து ஏற்பட்டு போச்சு. அதே நேரத்தில் நீங்கள் தேர்தலுக்கு பிறகாவது இந்த மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவியை நீங்கள் முத்தரையருக்கு கொடுக்கலாம், முக்குலத்தோருக்கு கொடுக்கலாம், குறும்ப கவுண்டருக்கு கொடுக்கலாம், தேவேந்திரருக்கு கொடுக்கலாம், வன்னியருக்கு கொடுக்கலாம், ஏதோ ஒரு சாதிக்கு, தமிழ் சாதிக்கு கொடுங்க. நம்ம ஒரு சாதிக்குன்னு நம்ம சொன்னோம்னா தான் ஏதோ ஒரு சாதி சொல்லி கொடுத்துறோமா, அப்படிலாம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை கொடுங்க. அதாவது கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரனும் கே என் நேரு அவர்களும் நீங்கள் ரெட்டியாருக்காக வேண்டி முழுக்க முழுக்க பெரிய அளவுக்கு பண்ணுறீங்க. இது எங்கே கொண்டு போய் வந்து விட்டுருக்கு பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க தமிழ்குடி சாதிகளுக்கு நீங்கள் அரசியல் அதிகாரத்தை கிடைக்க விடாம ஓரங்கட்டுகிற வகையில் lalgudi யில் வந்து ஒன்றிய செயலாளர் அந்த தமிழ்ச்செல்வன் மாமா அவர்களெல்லாம் நீங்கள் வந்து பொறுப்புல இருந்து எடுத்திருக்கீங்க. வீரமணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, முக்குலத்தூருக்கும் முக்கியம் முக்கியத்துவம் கொடுக்கல, முத்தரையருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல, தேவேந்திரருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல, இவர் குடமுருட்டி சேகரையும் கட்சியிலேருந்து ஓரம் கட்டி வச்சிருக்கீங்க. அப்போ திருச்சி மாவட்டத்தில் அரசியல் அதிகாரமற்ற நிலைமையில தமிழ் குடிகள் இருக்கிறதுனால பொங்கி எழுறாங்க. வேற ஒண்ணுமே காரணம் கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் அரசியல் செஞ்சு வந்த கே நேரு அவர்கள் நம்ம நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்து கொண்டு இருக்கிற நீங்கள் இந்த அரசியல் அதிகாரமற்ற நிலைமையில தமிழ் குடிகளை நீங்கள் வந்து அமுக்கி வச்சிருக்கீங்க. திமுகவில் உள்ளவங்களே பல பேர் என்கிட்ட பேசுறாங்க, நான் யார் பேரையும் சொல்ல மாட்டேன், பல பேர் என்கிட்ட பேசுறாங்க. நிச்சயமாக வந்து இந்த போக்கு வந்து மாறணும், தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிய அளவுக்கு கொண்டு போறாங்க. இது கிராமப்புற வகையில வந்து போயிருக்கா, கிராமப்புற அளவுக்கு வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற தகவலை நாம வந்து ஐயம்பாளையம், எதுமலை மற்றும் பல்வேறு கிராமங்களுக்கு நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ரகசியமான தகவல் எடுத்தோம். நீங்கள் பேட்டி கொடுங்கன்னா இல்லைங்க ஏதாவது சிக்கலை கொடுத்துருவாங்க அப்படின்னு அச்சப்படுறாங்க. அச்சமின்றி வெளிப்படையாக சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னும் மக்கள் வரலைன்னாலும் கூட ஒரு மறைமுக கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. அந்த மறைமுக கிளர்ச்சியின் ஏற்பாடாகத்தான் சந்திரமோகன் களத்தில் நிற்கிறாரு. சந்திரமோகனுக்கு ஆதரவாக முத்தரையர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம், தேவேந்திரர், குறும்பு கவுண்டர், வன்னியர், அனைத்து சமுதாயம், அனைத்து தமிழ்குடி சாதிகளும் பக்கபலமாக இருக்காங்க. இது வந்து இன்னார் தான் முருகேசன் பேட்டி கொடுத்தாரு, சுப்பிரமணியன் பேட்டி கொடுத்தாரு, ஆண்டியப்பன் பேட்டி கொடுத்தாரு நம்ம செய்தி போட்டோம்னா அவரை போய் நீங்கள் மிரட்டுவீங்க, பொய் வழக்கு போடுவீங்க. ஆனால் இது தன்னெழுச்சியாக ஏற்பட்ட கிளர்ச்சியை ஒன்றுமே பண்ண முடியாது. ஆக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில நிச்சயமாக சந்திரமோகன் வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஆனால் ஒரு தோராயமாக ஒரு ஐம்பது பேர் வந்து விலை போயிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு இருபது லட்ச ரூபா, எழுபது லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா பணம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதே பதவியில வச்சார்னா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கரை சேர்றது கஷ்டம். நம்ம அடிப்படையாக சொல்றோம். நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி மேலேயோ அல்லது வந்து சேலம் இளங்கோவன் மேலேயோ ஆயிரம் விமர்சனங்களை நம்ம வச்சிருக்கோம். ஆனால் அந்த விமர்சனங்களை இப்போ வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் மறுபடியும் சாட்டையை சொல்லிட்டுவேன். பல்வேறு விஷயங்களை நான் அச்சமின்றி செய்தி வெளியிட தயாரிப்பேன். எவருக்கும் அஞ்சி நடுங்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. இந்த அதிமுகங்கிற கட்சியை கெடுத்து குட்டிச்சோரா வச்சிருக்கிறது யார்? இந்த ஐம்பது பேர் இருபது லட்ச ரூபா, பாஞ்சு லட்ச ரூபா திமுக விலை போறாங்கன்னா அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த லட்சணத்தில் இருக்கு? எப்படி நீங்க விலை போனாலும் கிளையில இருக்கக்கூடியவர்களையும் பொதுஜன மக்களையும் தமிழ் குடிகளையும் விலை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் வாங்க முடியாது. அப்படி ஒரு நிலைமையில தான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில ஒரு வரலாற்று சாதனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில சந்திரமோகன் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். இவங்க எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் அதே போல பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இதுவரையிலும் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடையலை. எந்த வகையிலாவது தமிழ்நாட்டிலே வளர்ச்சி அடையாத ஒரு தொகுதி இருக்குன்னா அது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தான். அதனால இந்த மருதராஜாவில் வந்து நெப்போன்லேருந்து பாரிவேந்தர்லேருந்து மூணு பேர்த்த பார்த்துட்டாங்க சமீபத்தில் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலத்தில். ஆனால் எந்த வகையிலையும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வளர்ச்சி பெறலை. அதனால வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை, ஒரு தன்மையான வேட்பாளரை, அதிர்ந்து பேசாத, அடாவடி பேசாத, அராஜகம் செய்யாத ஒரு நல்ல வேட்பாளரை வெற்றி பெற வேண்டிய வேளையில மக்கள் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. அந்த கிளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற வகையில நிச்சயமா நம்மெல்லாம் தொடர்ந்து செய்தி வெளியிட்டோம். நமக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க, தனி தெரிவிக்கல, அதெல்லாம் வேற விஷயம். எந்த எதிர்பார்ப்புமின்றி தமிழ் குடிகள் அரசியல் அதிகாரத்துக்கு வரணுங்கிற ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். அந்த அடிப்படையில் இனி வரும் காலகட்டங்களில் தமிழ் குடிகள் அரசியல், அது திராவிட கட்சியாக இருக்கட்டும், பா இந்த இந்த கட்சியாக இருக்கட்டும், இந்திய லெவலில் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், அதே போல் பாஜகவிலையும் ரெட்டியாருக்கு மாவட்ட செயலர் அஞ்சானஞ்சன் கொடுத்துருக்காங்க. அவரெல்லாம் வந்து திமுகவுக்கு சாதகமாக தான் போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் தமிழ் குடிகளுக்கு மாவட்ட செயலர் கொடுங்க, தமிழ்நாட்டில் தமிழ் குடிகளுக்கு மாவட்ட செயலர் கொடுங்க, அதிகாரம் கொடுங்க, அறங்காவலர் குழு தலைவர், ஆவின் பால், எல்லா அரசியல் அதிகாரமும் தமிழ் குடிகளுக்கு கிடைக்கணும். வேற வேற சின்ன சின்ன பொறுப்புல இருந்துக்குங்க, எங்க முதுகுல தூத்துக்கிட்டு எங்களே வந்து குத்துறீங்களே அப்படிங்கிற லெவலுக்கு தமிழ் குடிகள் அரசியல் அதிகாரத்தை பெறணுங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. தங்கமணி, வேலுமணி போன்ற முன்னாள் அமைச்சர்கள்ட்ட திருச்சியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் முசிறி, குளித்தலை, manachanallur போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய உண்மையான விசுவாசிகள் தங்கமணி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இன்னன்னார் துரோகம் பண்ணியிருக்காங்க, இன்னன்னாருக்கு வந்து எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கட்சி பதவியை தூக்கணுங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. எது எப்படியோ வருகிற நாடாளுமன்ற பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி சந்திரமோகன் அவருடைய வெற்றிக்கு பாடுபடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். தமிழ் குடிகள் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து நாம் செய்தியை வெளியிட்டோம். நன்றி, வணக்கம்.